நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. விளக்கம்: அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும். இல்லையேல் அது எலும்பைத் தோல் போர்த்திய வெறும் உடலேயாகும்.
முக்கிய செய்திகள். நெசவு தொழில் செய்பவர்களின் கூலி இந்த மாதம் முதல் இருபது சதவீதம் உயர்த்தி வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரி அரசு சார்பில் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் ரங்கசாமி தலைமையில் அனுசரிப்பு. நெசவு தொழில் செய்பவர்களின் கூலி இருபது சதவீதம் உயர்த்தி இந்த மாதம் முதல் அவர்களுக்கு வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். புதுச்சேரி கூட்டுறவுத்துறை கைத்தறி பிரிவு மற்றும் காஞ்சிபுரம் நெசவாளர் சேவை மையம் சார்பில் பதினோராவது தேசிய கைத்தறி தின விழா கூட்டுறவு ஒன்றிய கருத்தரங்கு கூட்டத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி கூட்டுறவு செயலாளர் ஜெயந்தகுமாரே, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்தையா, காஞ்சிபுரம் நெசவாளர்கள் சேவை மையத்தின் துணை இயக்குநர் வாசு, கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் சாரங்கபாணி மற்றும் அதிகாரிகள், நெசவு தொழில் செய்பவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் கைத்தறி நெசவாளர் எப்படி இருந்தார்கள், கைத்தறி துணிகள் எப்படி இருந்தது என எனக்கு நன்கு தெரியும். கைத்தறி என்பது ஒரு கடுமையான தொழில், நல்ல ஒரு பாரம்பரியமான தொழில் கைத்தறி. அந்த ஆடைகளை உடுத்துவதே நன்றாக இருக்கும். கைத்தறி கைலி கட்டுவதே ஒரு சுகம்தான். எத்தனை போர்வைகள் வந்தாலும் கைத்தறி ஆடையில் செய்த போர்வையை போர்த்தி கொண்டு உறங்கினாலே நல்லா இருக்கும். கைத்தறி ஆடைகள் அணிந்தால் ஆரோக்கியமாக இருக்கும். கைத்தறி தொழில் மிகவும் சிரமமான ஒன்று. புதுச்சேரியில் விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில்தான் கைத்தறி தொழில் உள்ளது. அதனால்தான் தற்பொழுது பான்பெப் நம்மிடம் இல்லை. நலிவடைந்த தொழிலாக இப்பொழுது உள்ளது. கல்வியில் நாம் முக்கியத்துவம் கொடுப்பதால் உயர்கல்வியில் அதிகம் மாணவர்கள் படிக்கின்றனர். அவர்கள் படித்தால் இந்த கைத்தறி தொழிலில் வருவதில்லை. வெளிநாடு சென்ற பணி செய்யும் பிள்ளைகள் திரும்பி வரும்பொழுது ஏன் கைத்தறி வைத்து கஷ்டப்படுகிறீர்கள், அதை விடுங்கள் என கூறுகின்றனர். கைத்தறி தொழில் குறைவதற்கு இதுவும் ஒரு காரணம். கைத்தறி தொழில் வளர பாதுகாக்க என்ன உதவிகள் தேவையோ அது அரசு செய்து கொடுக்கும். பாதுகாக்கப்பட வேண்டி ஒரு பாரம்பரிய தொழில் கைத்தறி தொழில். நெசவு தொழில் செய்பவர்களின் கூலி இருபது சதவீதம் உயர்த்தி இந்த மாதம் முதல் அவர்களுக்கு வழங்கப்படும். இவ்வாறு அவர் பேசினார். வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி மாநிலத்தின் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான அரியாங்குப்பம் கொம்யூனியன் வீராம்பட்டினம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா வரும் பதினைந்தாம் தேதி சிறப்பாக நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு இன்று காலை அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், மஞ்சள், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களாலான சிறப்பு அபிஷேகங்கள் செய்து தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலய கொடிமரத்திற்கு அபிஷேகங்கள் செய்து கணபதி ஹோமம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்தியின் வீதி உலா மற்றும் மாட வீதிகளில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் இவ்விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய தனி அதிகாரி சுரேஷ், திருப்பணிக்குழு மற்றும் வீராம்பட்டினம் மக்கள் குழு மற்றும் கிராம மக்கள் இணைந்து செய்திருந்தனர். புதுச்சேரி அரசு சார்பில் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதற்காக கடற்கரை சாலையில் உள்ள மேரி ஹாலில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, அரசு கொறடா ஆறுமுகம், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, திமுக உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், திமுக அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார் உள்ளிட்ட பலரும் பங்கேற்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
மணவெளி சட்டமன்ற தொகுதி புதுக்குப்பம் கிராமத்தில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளி கட்டிடத்தை தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பில் புனரமைக்கும் பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளி கட்டிடம் பழுதடைந்த நிலையில் இருந்ததை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இது தொடர்பாக சட்டப்பேரவைத் தலைவர் உரிய தொடர் நடவடிக்கை எடுத்து கல்வித்துறை மற்றும் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் இரண்டு மூலம் அரசு ஆரம்ப பள்ளியின் கழிப்பறை கட்டிடங்களை புனரமைத்து மேம்படுத்துதல், சுற்றுச்சுவரை மீண்டும் கட்டுதல் ஆகிய பணிக்காக நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மற்றும் பள்ளி கட்டிடங்களை புனரமைத்து மேம்படுத்துதல் ஆகிய பணிக்காக நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் என தொண்ணூறு லட்சத்திற்கு மதிப்பீடு செய்யப்பட்டு அரசாணைகள் பெற்று தந்தார். இதனைத் தொடர்ந்து இப்பணிகள் துவங்கும் முகமாக நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் இரண்டின் உதவி பொறியாளர் விக்டோரியா, பள்ளி துணை ஆய்வாளர் வாஞ்சிநாதன், இளநிலை பொறியாளர் சுசித்ரா, பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் புதுக்குப்பம் மீனவ கிராம பஞ்சாயத்தார், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், பொதுக்குழு உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி, சக்தி பாலன் மற்றும் கிராம இளைஞர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். வண்ணாங்குளம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலியார்பேட்டை தொகுதி வண்ணாங்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார மையத்தில் Rotary Club of Pondicherry Marina சார்பில் நடைபெற்ற தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சத்துணவு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. வண்ணாங்குளம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பல்வேறு தகவல்கள் வழங்கப்பட்டன. தாய்ப்பால் கொடுப்பதன் மூலம் குழந்தைகளுக்கு கிடைக்கும் நன்மைகள், தாய்மார்களுக்கு ஏற்படும் உடல்நல மேம்பாடுகள், தாய்ப்பால் கொடுக்கும் முறைகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் விளக்கமளித்தனர். இந்நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சத்துணவு மற்றும் பரிசுப் பொருட்களை வழங்கினார். மேலும் Rotary Club of Pondicherry Marina சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு பாராட்டு தெரிவித்தார். சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அனந்தலட்சுமி, மருத்துவர்கள் திருமதி சரண்யா மற்றும் பாலாஜி ஆகியோர் தாய்ப்பால் கொடுப்பது குறித்த சந்தேகங்களுக்கு விளக்கம் அளித்தனர்.
தாய்ப்பால் கொடுக்கும் முறைகள், தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும் உணவுகள், தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது தாய்மார்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் போன்ற பல்வேறு தகவல்களை அவர்கள் வழங்கினர். Rotary Club of Pondicherry Marina தலைவர் சரவணன், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட Ilango Nagar ward, Shanthi Nagar main road, Shanthi Nagar முதல் தெரு போன்ற வீதிகள் புதிய சிமெண்ட் சாலையாக அமைக்கும் பணிகள் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் புதுச்சேரி நகராட்சியின் மேற்பார்வையில் புதிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கிற குப்புசாமி சாந்தி நகர் பகுதியில் புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். புதியதாக அமைக்கப்படும் சிமெண்ட் சாலையினை வாட்டம் சரியாக வைத்து மழைக்காலங்களில் மழைநீர் எளிதாக வெளியேறும் வகையில் அமைக்கப்பட வேண்டும் எனவும், பணிகளை தரமாகவும் விரைவாகவும் சாலை அமைத்திடவும் பகுதி மக்களுக்கு உதவிடுமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். மேலும் ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் நமச்சிவாயம் மற்றும் நகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். பாரதியார் கிராம வங்கி சார்பில் சிறப்பு வைப்பு நிதி திட்ட விழிப்புணர்வு பேரணி நடந்தது. புதுச்சேரியை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் புதுவை பாரதியார் கிராம வங்கியில் புதிய வைப்பு நிதி திட்டமான புதுவை வசந்தம் என்ற சிறப்பு வைப்பு நிதி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை மக்களிடையே சேர்க்கும் விதமாக நேற்று தலைமை இடத்தில் இருந்து லெனின் வீதி, திருவள்ளுவர் வீதி வழியாக பிரச்சார நடைப்பயணம் நடந்தது. வங்கி மேலாளர் ரத்னவேல், பொது மேலாளர் கணபதி மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள் இதில் கலந்து கொண்டனர். இப்பேரணியில் சிறப்பு வைப்பு நிதி திட்டத்தின் மூலம் அரசு வங்கிகளிலேயே இந்த வங்கியில் அதிகபட்ச வட்டியான மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் வட்டியும், மிக மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீத வட்டியும், மற்றவர்களுக்கு ஏழு சதவீத வட்டியும் நானூற்றி நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இத்திட்டம் வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை அமலில் இருக்கும் என பொதுமக்கள், கடை வியாபாரிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். முத்தமிழறிஞர் கலைஞர் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் அமைதி பேரணி. புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி சுதேசி மில் அருகில் மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் திமுகவினர் ஒன்றிணைந்து அமைதி பேரணியாக சென்று அண்ணா சிலை அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார், மாநில துணை அமைப்பாளர் எம் எல் ஏ அனிபால் கென்னடி, பொருளாளர் செந்தில்குமார், மாநில இளைஞரணி அமைப்பாளர் எம் எல் ஏ சம்பத், துணை அமைப்பாளர்கள் ஏ கே குமார், தைரியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மூர்த்தி, நந்தா சரவணன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் Logaiyan, J V S Arumugam Gandhi, அருள்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், அணி அயலக அணி, மகளிர் தொண்டரணி மற்றும் அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தினார்கள். மேலும் காலை எட்டு மணிக்கு வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் அண்ணா சிலை அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞர் திருவுருவ படத்திற்கு அரியாங்குப்பம் தொகுதி திமுக சார்பில் வீராம்பட்டினத்தில் உள்ள கலைஞர் திருவுருவ சிலைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதேபோல புதுச்சேரியில் உள்ள இருபத்தி மூன்று தொகுதிகளில் அந்தந்த தொகுதி கழகம் சார்பில் கலைஞர் திருவுருவ படம் வைக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. நெல்லை பட்டதாரி இளைஞர் கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை பட்டதாரி இளைஞர் கவின் ஆணவ படுகொலையை கண்டித்தும் மத்திய மாநில அரசுகள் ஜாதி வெறி ஆணவ படுகொலையை தடுக்க புதிய சட்டம் இயற்ற வேண்டும், ஜாதி ஒழிப்பு பிரச்சார நூல்களை பள்ளி கல்லூரிகளில் பாடமாக்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆனந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதிவதனி, அக்சல்யா மேரி, பாரதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு காஞ்சி மக்கள் மன்ற ஒருங்கிணைப்பாளர் மகேஷ் தொடக்க உரையாற்ற, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் வன்னியரசு மற்றும் திராவிட இயக்க தமிழர் பேரவை அமைப்பு செயலாளர் நாகராஜன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சமூக ஜனநாயக இயக்க அரசியல் கட்சி தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான ஒருங்கிணைப்பை பெரியார் சிந்தனையாளர் இயக்க தோழர் தீனா செய்திருந்தார். புதுச்சேரி நண்பர்கள் தோட்டம் இலக்கிய அமைப்பானது புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறையின் உதவியுடன் பாரதியின் பாடல்களும் தமிழ் பிரெஞ்சு பண்பாட்டு பகிர்வும் என்ற இலக்கிய கருத்தரங்கையும் பாரதியின் பாடல்கள் காணொலியை திரையிடும் நிகழ்வையும் புதுச்சேரி அலையன்ஸ் பிரான்சோ நிறுவனத்தில் நடத்தியது. இந்த நிகழ்வில் கான் லைட் நிறுவனத்தின் நிறுவனர் அர்ஷத் கான் இயக்கி நடித்த பாரதி பாடல்கள் காணொலி தொகுப்பை நபி வட்டினை சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வெளியிட அலையன்ஸ் பிரான்சோ நிறுவனத்தின் இயக்குனர் லோரான் லழிக்கு பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வில் அண்மையில் செவாலியே விருது பெற்ற அலையன்ஸ் பிரான்சோ நிறுவனத்தில் தலைவர் மருத்துவர் சதீஷ் நல்லான் அவர்களும் புதுச்சேரி பட்ட மேற்படிப்பு மையத்தின் மேனாள் பேராசிரியர் வெங்கட சுப்பராய நாயக்கர் அவர்களும் பாராட்டு செய்யப்பட்ட அவர்களுக்கு விருது கேடயம் சுற்றுலாத்துறை அமைச்சர் பொற்கரங்களால் வழங்கப்பட்டது. இதேபோலவே அண்மையில் இங்கிலாந்தின் லண்டன் நாடாளுமன்றத்தில் தமிழ் குறித்தும் தமிழ் பண்பாடு புதுச்சேரி மாநிலம் இந்தியா குறித்தும் தமிழரை ஆட்சி திரும்பி வந்துள்ள கலைமாமணி முனைவர் சுந்தர முருகன் அவர்களுக்கும் பாராட்டு விருதும் கேடயமும் அமைச்சரின் பொற்கரங்களால் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் துறை தலைவர் பேராசிரியர் மணிகண்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாரதியின் படைப்புகளும் தமிழ் பிரெஞ்சு பண்பாட்டு பகிர்வும் என்றும் தலைப்பில் உரையாற்றினார். இந்த விழாவில் தமிழ் சங்க தலைவர் கல்வியாளர் கலைமாமணி முத்து, புதுவை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ரவிக்குமார், கடலூர் தந்தை பெரியார் அரசு கலை அறிவியல் கல்லூரியின் பேராசிரியர் ஏழுமலை, பாவலர் சீனு தமிழ்மணி, பொறுமையா பாலசுப்பிரமணியன், தமிழ் மாமணி உசேன் கலந்து கொண்டு இந்திய விடுதலை குறித்தும் பாரதியின் தமிழ் குறித்தும் உரையாற்றினார். மேலும் கான்லைட் நிறுவனத்தின் இயக்குனர் ஹர்ஷத் கான் இயக்கிய பாரதியின் பாடல்களின் காணொலி திரையிடப்பட்டது. இந்த விழாவை நண்பர்கள் தோட்டத்தின் தலைவர் திருநாவுக்கரசு, பொருளாளர் கவிஞர் புதுயுக பாரதி, ஐயா மாரியப்பனார் சுந்தராம்பாள் அறக்கட்டளையின் நிறுவனர் அண்ணன் மாரியப்பன், இலக்கிய அணி செயலாளர் சீனு மோகன்தாஸ், தொழில் முனைவோர் கவிஞர் அருள்செல்வம் விழாவை வடிவமைத்து ஒருங்கிணைத்து நிகழ்த்தினர். பாரதியின் மறைவாழ்க்கை எனும் தலைப்பில் பாரதி புதுச்சேரியில் வாழ்ந்த காலத்தில் எழுதிய இலக்கியங்கள் குறித்து கலைமாமணி முனைவர் சுந்தர முருகன் உரையாற்றினார். இறுதியில் கான்ட்லைட் நிறுவனத்தின் இயக்குனர் ஹர்ஷத் கான் நன்றி உரையாற்றினார். இந்த விழாவில் புதுச்சேரி தமிழறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள், மாணவர்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். டாக்டர் கலைஞரின் நினைவு தினத்தை முன்னிட்டு சன் சண்முகம் தலைமையில் திமுகவினர் டாக்டர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தமிழக முன்னாள் முதல்வர் மறைந்த டாக்டர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மணவெளி தொகுதி தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டாக்டர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் சன் சண்முகம் தலைமையில் தொகுதி செயலாளர் ராஜாராம் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு டாக்டர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் திமுக விளையாட்டு அணி அமைப்பாளர் ரவிச்சந்திரன், அவைத்தலைவர் முருகையன், பொருளாளர் செல்லப்பன், ஆதிதிராவிடர் துணை அமைப்பாளர் சக்திவேல், மாநில பிரதிநிதி ராஜாமணி, அனந்தகுமார், ரமேஷ், சிலம்பரசன் மற்றும் மாநில தொகுதி கிளைக்கழக நிர்வாகிகள், இளைஞரணி மற்றும் மாணவர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். நெசவு தொழில் செய்பவர்களின் கூலி இந்த மாதம் முதல் இருபது சதவீதம் உயர்த்தி வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. புதுச்சேரி அரசு சார்பில் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு தினம் ரங்கசாமி தலைமையில் அனுசரிப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.